بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாவின் தூதரே, நான் தண்டனைக்குரிய குற்றம் ஒன்றை செய்துவிட்டேன். ஆகவே என் மீது தண்டனையை நிறைவேற்றுங்கள் என்றார். அப்போது தொழுகை நேரம் வந்துவிடவே அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொழுதார். தொழுகையை முடித்த பிறகு மீண்டும் அதையே கூறினார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் எம்முடன் சேர்ந்து தொழுதீர் அல்லவா என்று கேட்டார்கள். ஆம், தொழுதேன் என்றார். அப்படியென்றால் உமது பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டது என்று கூறினார்கள். அப்பொழுது அங்கிருந்த மக்களில் ஒருவர், அல்லாவின் தூதரே, இது இவருக்கு மட்டும் உரியதா அல்லது அனைவருக்குமா என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இல்லை, என் சமுதாய மக்கள் அனைவருக்கும் உரியதுதான் என்று பதிலளித்தார்கள். எனவே நமது தொழுகையானது நமது பாவங்களை மன்னிக்கக்கூடியதாக இருக்கிறது. மேலும் இன்னொரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதர் அழகிய முறையில் நிறைவாக ஒலு செய்து ஒரு தொழுகையை நிறைவேற்றுவாராயின் அவருக்கும் அடுத்த தொழுகைக்கும் இடையிலான சிறு பாவங்கள் அவருக்காக அல்லாஹ் மன்னிக்காமல் இருப்பதில்லை என்று கூறியுள்ளார்கள். எனவே நமது தொழுகையானது நமது சிறு பாவங்களை மன்னிக்கக்கூடியதாக இருக்கிறது. மேலும் அல்லாஹ் தன்னுடைய திருக்குர்ஆனில் கூறுகிறான், பகலின் இரு ஓரங்களிலும் இரவின் சில பகுதிகளிலும் தொழுகையை நிலைநாட்டுவீராக என்று கூறியுள்ளான். எனவே நமது ஐவேளை தொழுகையை அழகான முறையில் தொழுது நமது பாவங்களுக்கான மன்னிப்பை இவ்வுலகிலேயே பெறுவோமாக. மேலும் இது போன்ற ஹதீஸ்களை அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.